Hi guys, welcome back to my channel. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே thanks. And இன்றைக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷான சூப்பரான ஒரு வீடியோ தான். எதை பற்றி அப்படின்னா, தீபாவளி இந்தியாவில் முடிஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டு திரும்ப இங்கே சைனாக்கு வந்தாச்சு. இங்கே சைனாவில் நம்ம இந்தியன்ஸை, நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் ரெண்டு இந்தியன்ஸும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் அரேஞ்ச் பண்ண ஈவெண்ட்டு தான் இது. ஆக்சுவலாக தீபாவளி செலிப்ரேஷன் ஈவெண்ட். அந்த ரெஸ்டாரண்ட் பேர் ரங்கோலி. நம்ம தமிழ்காரர் தான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் ஈவெண்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க, எதுவுமே இல்லாமல் இல்லை, அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பட்டாசு வெடித்தோம், நம்ம ஊர் ஃபுட்டு எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் அந்தாக்ஷரியெல்லாம் நடந்துச்சு, டான்ஸு, டிஜே எல்லாமே வச்சு ஒரு கலக்கு கலக்குனாங்க. நம்மளோட சந்தோஷமே அதுதானே. நம்ம ஊரை மிஸ் பண்ணாலும் இங்கே இருக்கிற யாரையுமே நமக்கு தெரியாதுங்க. நாங்கள் ஒரு 2 ஃபேமிலி ஒன்றா போனோம். எங்களை தெரியும், அண்ட் then அந்த ஹோட்டல் ரன் பண்ணுறாரு அவரும் தெரியும். மற்றபடி வேறு யாருமே எங்களுக்கு அதிகமாக தெரியாது. பட் அந்த ஒரு செகண்டில் போயிட்டு எல்லோரும் மெர்ஜ் ஆகிட்டு ஹிந்தி சாங்ஸ் எல்லாம் அவங்க சொல்லி அதை வந்து தமிழ் வெர்ஷனில் இருக்கும் இல்லையா, மேக்ஸிமம் ஏஆர் ரஹ்மான் சாங்ஸு அதெல்லாம் வந்து நம்மளும் ஒரு சிங்கராக இறங்கி ஒரு டான்ஸை போட்டுட்டு அப்புறம் செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோங்க. ஸோ ஃபுட்டு என்னெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு பார்க்கலாம் ஒரு சின்னதாக ஷார்ட்டாக. ஃபஸ்ட் எடுத்தோடனே பானிபூரி தான். பானிபூரி, பேல்பூரி, இந்த மாதிரி மசால் பூரி மூணுமே வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் இதை எதுவுமே எடுக்கலை. சரி, நம்ம வந்து மெயின் கோர்ஸுக்கு போயிடலாம், இடம் இருந்தால் இங்கே வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னவே அங்கே போயாச்சு. ஸோ ஸ்டார்டர்ஸ் பார்த்திங்கன்னா வெஜ்ஜில் தான் அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு போண்டா மாதிரி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு வேணான்னு நாங்கள் எடுக்கலை. பட் இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பசங்க தான் வந்து அங்கே இருந்தாங்க. நிறைய பேர் நம்ம ஊர் பசங்க இருந்தாங்க. ஸோ ரொம்பவே பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி பணியாரம் மாதிரி, அப்புறம் நம்ம ஊர் இட்லி, அப்புறம் பன்னீர், பன்னீரில் வந்து மஞ்சூரியன் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் யார் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கலை. ஸோ டேரெக்டாக எங்கே போயாச்சுன்னா சிக்கன் போயாச்சு. சிக்கனில் பார்த்திங்கன்னா தந்தூரி இருந்துச்சு, அப்புறம் கெபாப், சிக்கன் கெபாப் அண்ட் ஃபிஷ்ஷில் வந்து கெபாப் இருந்துச்சு. ரைஸில் பார்த்திங்கன்னா ஜீரா ரைஸ் மாதிரி பண்ணிவிட்டு தால் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸு கூடவே பரோட்டா போட்டுட்ருந்தாங்க. ஸ்வீட்டில் வந்து ஜிலேபி வித் ரப்டி, அதுதான் அங்கே இருந்துச்சு முக்கியமாக. அதுக்கப்புறம் நம்ம பாயாசம், பருப்பு பாயாசம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் வந்து மேக்ஸிமம் நான்வெஜ் தான், வெஜ்ஜு வந்து எங்களுக்கு அலர்ஜி. அதனால் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல சாப்பிட்ற ஐட்டத்துக்கு தான் போயாச்சு. போயிட்டு ஒவ்வொன்றா எடுத்தோம். எடுத்து பிளேட்டை ஃபில் பண்ணுறதை விட கண் ரொம்ப ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபுட்டெல்லாம் பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக வீட்டில் சமைப்போம், இருந்தாலும் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ மஞ்சூரியன் இது எல்லாமே மேக்ஸிமம் காலியாக இருந்துச்சு. நாங்கள் எடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன், ஃபிஷ்ஷு, அப்புறம் மறுபடியும் சிக்கன், இதுதான். ஸோ எல்லாருமே என்ஜாய்மெண்ட்க்கு வந்து ரெடியாக இருந்தாங்க. டிஜே சாங் இருந்தது, நம்ம ஒரு சாங்குக்கு எப்படி டான்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
ஹரி, நீ மேலே ஏறி ஆடுறியா?
ஸோ டென்ட் வித் லைட்டிங்கோடு இருந்துச்சு. நாங்கள் எப்பயும் போல் நம்மளோட வேலையை கரெக்டாக செய்யணும், குழந்தைங்கள மேலே ஏற்றி விட்டு டான்ஸ் ஆட வைக்கிறது. ஸோ அந்த 2-3 பசங்க வந்து ரொம்ப நல்லாவே ஆடிட்டு இருந்தாங்க. எல்லோரும் கூட்டமாக இருந்தாலும் வந்து நம்ம எல்லோரும் இந்தியன்ஸ் அப்படின்ற ஒரு ஃபீலோட நல்லா இருந்துச்சு. நாங்கள் அழகாக வந்து வெளியில் உட்காராமல் எங்களுக்கு தனியாக ஒரு ஹர்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே போயிட்டோம். போயிட்டு ஸோ அங்கே தான் உட்காந்து நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம்.
ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லாம் ரெண்டு விஷயம் முக்கியமாக நடந்துச்சு. ஒன்று வந்து லக்கி ட்ரா. எல்லோரும் நம்ம பே பண்ணி தான் இதுக்கு போயிருந்தோம். ஒரு ஒருத்தருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 120 மாதிரி ஆர்எம்பியில் சொல்கிறேன். அது வந்து நம்ம இந்தியன் மணிக்கு ஒரு 1300 அந்த மாதிரி வரும்.
Okay, welcome, brother.
with ஆல்கஹாலுக்கு அது கொஞ்சம் அதிகமாக பே பண்ணுற மாதிரி வரும்.
Come here. Please come here. Oh, congratulations. Good luck. 4 2 4 2 and 6. 4 2 6. 426. 有人吗？426. Last time. 有人，有人，中国人啊。
So இதில் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 300 பீப்புள் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஸோ இவ்வளோ இந்தியன்ஸ் வந்து சைனாவில் இருக்காங்க. இதில் நார்த் இந்தியன்ஸ் தான் மேக்ஸிமம் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒர்க் பண்ணுறவங்கன்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே செலக்டிவாக தான் இருப்பாங்க. மீதி எல்லாருமே பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கங்கே குழந்தைங்க தனியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கிராக்கர்ஸ் பேக்கெட் கொடுத்துருந்தாங்க சின்னதாக. ஸோ அதை தான் வச்சு இந்த கம்பி கம்பி சொல்லுவோம்ல, கம்பி மத்தாப்பு, அதை வச்சு தான் எல்லோரும் <laughs> விளாடிட்டு இருந்தாங்க பசங்களாம் ஆளாளுக்கு ஒரு ஒரு கொடுத்ததுனால. ஸோ இது எல்லாமே அவங்கவுங்க ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக அவங்க உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் இதில் சைனீஸும் இருந்தாங்க. அவங்களும் நம்ம ஃபுட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதில் ஒரு 10% பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சைனீஸ் பீப்புள் இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம இந்தியன்ஸோட ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்து ஸோ டான்ஸ் பாருங்கள், எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க நல்லா. இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ தான் இது பண்ணணும் அப்படி எதுவும் இல்லாமல் எல்லோரும் மறந்துட்டு ஜாலியாக, ரொம்ப வயசானவங்கெல்லாம் கூட டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவே ரொம்ப அப்ரிஷியேட்டபிள் தான். ஏன்னா அந்த டேயை, அந்த ஈவெண்ட்டை நாம் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டான்ஸாக இருக்கணும், இல்லை ஒன்று சிங்கிங்காக இருக்கணும். அதுதான் நாங்கள் பயங்கரமாக ஒரு டான்ஸ் போட்டோம். பட் அதை வந்து நம்மளே ஆடும்போது நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறது, அதனால் என்னால் எடுக்க முடியல. ஸோ ஃபைனல் டைம் எதுக்காகனா பட்டாசு வெடிக்கிறதுக்கு தான். ஸோ எல்லோரும் சேர்ந்து ஒரு தடவை வெடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு மெயின் என்ட்ரன்ஸ்க்கு எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி ஓகேன்னு ஓடியாச்சு.
போயிட்டு பட்டாசு வெடித்ததுக்கப்புறம் எல்லோரும் அதுக்கப்புறம் ஒரு 1 hour spend பண்ணிவிட்டு 7:30க்கு இந்த ஈவெண்ட் Start பண்ணாங்க.
Sorry, I don't know Hindi. I don't know Hindi, so I cannot join with you.
so இவங்க தான் அந்த டீம்.
Hrithik Roshan charges 2 lakh.
எல்லோரும் உட்காந்து பாட்டு பாடிட்டு இதுலேயே நானும் போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, எல்லாம் பட்டாசு வெடிச்சாச்சு, சூப்பராக சாப்பிட்டாச்சு, பாட்டு பாடியாச்சு, டான்ஸ் ஆடியாச்சு, அந்த டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன, அழகாக வீட்டுக்கு பத்திரமா கிளம்புற வேலை தான். So see you next video. I hope இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.